பத்தாண்டு கால ஆட்சி சிறந்த ஆட்சி, மோடி அவர்களின் ஆட்சி நம்ம பாரத தேசத்தை பொருளாதார ரீதியிலும் வாழ்வாதார ரீதியிலும் உயர்த்தி இருப்பது நமக்கு தெரியும். ஆக உலகளவிலே இந்தியாவை உற்று பார்க்கின்ற நேரத்திலே மீண்டும் பாரத தேசத்தின் தலைவராக பிரதமராக மோடிஜி வரும்போது ஏற்கனவே சொல்லிருக்கார், ரெக்கார்டு கொடுத்திருக்கார். நாங்கள் என்னெல்லாம் பண்ணிருக்கோம் இந்த பத்தாண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறோம் என்பதை சிறப்பாக எடுத்துரைத்து மூன்றாவது முறை உங்களை சந்திக்க வருகிறார்கள். சில பேர் அஞ்சு வருஷம் ஆட்சி புரிந்து வரவே மாட்டேன்றாங்க. இங்க மாணிக்கத்தாங்க வரல, இல்ல வந்தாரா? கோவிடுக்கு அப்புறம் இந்த பக்கமே வந்ததே இல்லைன்னு சொல்றாங்க. குறை சொல்வதாக சொல்லல, வரலன்றது உண்மை. வந்து பாத்து எங்க இருக்காரு அப்படின்னு கேட்கிறாங்க. ஆக ஒரு பாராளுமன்றத்தில் செல்பவர் மக்களுக்காக உழைக்க வேண்டும். அந்த மக்களுக்காக உழைப்பவர்கள் ஒரு பிரதிநிதியாக, மக்கள் பிரதிநிதியாக பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும். உங்களுக்காக நேரம் செலவிடணும். இந்த பதவி உங்களுக்காக வேலை செய்யறதுக்கு நாங்கள் உங்களுடைய வேலைக்காரர்கள் தான். அது புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்வதை செய்ய வேண்டும். உங்கள் தேவைகளை புரிந்து கொண்டு அதற்கான திட்டங்கள் வகுத்து செயல்படுத்துவதுதான் ஒரு ஆட்சிக்கு ஆட்சிக்கு அழகு. அப்படி ஒரு சிறந்த ஆட்சி பாரத தேசத்திலே சிறந்த ஆட்சி மோடிஜி அவர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா எதிர்கட்சியில இருக்கவங்க குறை சொல்லிட்டே இருப்பாங்க. இங்க வரும்போது கூட கேட்டாங்க பத்திரிகை சகோதரர், ஏன் சுண்ணம் துவங்க துவங்கலேன்னு. யார் சொன்னா துவங்கலேன்னு? நீங்க நிலத்தை கொடுக்கறதுக்கு இழுபறி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. நீங்க பண்ற தடை தடைதான் அது. ஆக விமானம் வந்து விரிவடை செய்ய, விமானத்தில் விரிவடை செய்ய வேண்டும், அதுக்கு நடக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் இது ஒரு பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இல்லை என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இங்க பல திட்டம், இங்க கேஸ் வந்து கொடுத்திருக்காங்க, அரிசி வந்து இலவசமா வருது, எப்படி வருதுன்னு சொல்லி இப்போ சொன்னேன். முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நேரடியாக விவசாயிகளிடம் பெற்று மத்திய அரசு வாங்குது முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு, அதை மூன்று ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. யாருக்கு? மாநில அரசுக்கு. மாநில அரசு மூன்று ரூபாய்க்கு வாங்கி முப்பத்தி ரெண்டு ரூபாய் அரிசியை உங்களுக்கு இலவசமாக கொடுத்து நாங்க கொடுத்தோன்றாங்க. கொடுத்தது யார்? மோடி அவர்கள் ஆட்சியிலே இருபத்தி ஒன்பது ரூபாய் வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. மூன்று ரூபாய் இவங்க வாங்கிட்டு உங்களுக்கு இலவசமா கொடுக்குறாங்க. ஆக அனைத்து திட்டங்களையும் நாங்கள் செய்ததாக சொல்லி அவர் தந்தையின் பெயரை வைத்துக் கொண்டு செல்கிறார். செஞ்சதுல யாரு? மோடி அரசு. கேஸ் வந்து விலை குறைச்சது யார்? நூறு ரூபாய் குறைச்சது யாரு? மோடி அரசு. இப்ப சொல்றாரு, வாக்குறுதி கொடுத்தாங்க நூறு ரூபாய் நான் குறைக்கிறோம், குறைச்சாங்களா? இப்ப சொல்றாரு நாங்க வந்து ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படின்னு. முந்நூறு ரூபாய் குறைப்பாங்களா? எப்ப நீங்க வந்து ஆட்சிக்கு வரணும்ல. இதுல சட்டமன்ற தேர்தலா இது? முதலமைச்சராக வந்து பிறகு குறைக்கிறதுக்கு மத்திய ஆட்சி வர வேண்டும், அவர்கள் செய்ய வேண்டும். அவங்க உங்களை பத்தி நல்லா சிந்தித்து செயல்பட இருக்கிறார்கள். ஆக இங்கு நமது வேட்பாளர் உங்களுக்காக இங்கே விருதுநகர் தான் இருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க வருவாங்க அப்புறம் வரமாட்டாங்க, வருவாங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. வீடு இருக்கு பெராலி ரோடு விருதுநகர்ல, அங்கதான் இருப்பாங்க. உங்களோடு உங்கள் சகோதரியாக உங்களுக்காக உழைக்க வந்திருக்கிறார்கள். உண்மையிலே சொல்றேன், ஒரு பெரிய கம்பெனி நடத்துறாங்க, நிர்வாகம் செய்கிறார்கள். கோவிட் சமயத்துல அந்த நோய் வந்த போது மூணு வருஷம் அங்கு பணி செய்தவர்களை நான் சொன்னேன், அம்மா நம்ம வந்து ஒரு பைசா சம்பாதிக்கலையே, என்ன பண்ணலாம், சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு. இல்ல, என் கூட இருபது ஆண்டுகளாக இருக்கிறார்கள், அவருக்கு முழு சம்பளத்தை கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்ப ஒரு தொழிலாளர்கள் மீது ஒரு அக்கறை எப்படி இருக்கு பாருங்க. ஆக இந்த பகுதியில் உள்ள எல்லா தொகுதி சட்டமன்ற தொகுதியை ஆய்வு செய் ஆய்வு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்காக எதை எடுத்தாலும் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கிறவங்க ராதிகா சரத்குமார் அவர்கள். ஆக சினிமால பார்த்தது வேறு, செயல்படுவது வேறு, கரார இருப்பது வேறு. ஆனா அவங்க வந்து இப்ப பாக்குறது சிரிச்சு பேசுற மாதிரி தெரியும், ஆனா இல்லைங்க. உண்மையை சொல்லிருங்க எல்லாரும். இல்ல, நம்ம எல்லாம் புலி மாதிரி தான் இருப்போம் இருப்போம் இருப்போம். அதனால சக்தி இருக்கணும். Behind every successful man stands a womanறாங்க. ஒரு சக்தி வாய்ந்த மனிதனுக்கு பின்னே ஒரு பெண் இருக்கிறார் என்று தான் சொல்கிறார்கள். அந்த பெண்ணாக நீங்க இருக்க வேண்டும் என்றால் நாளைய சமுதாயம் இளைய தலைமுறை சிறப்பாக வாழணும்னா நம்ம பேரன் பேத்தியெல்லாம் நல்லா இருக்கணும்னா நல்ல ஆட்சி இருக்கணும். அந்த நல்ல ஆட்சி இருக்கணும், நல்ல தலைவர் இருக்கணும். சிறந்த ஒரு தலைவர், பாரத தலைவராக, பாரத பிரதமராக மோடிஜியோட வெற்றி பெற இங்கு நமது வேட்பாளர், உங்கள் வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு சிரம் தாழ்த்தி வேண்டி விடைபெறுகின்றேன். தேர்தல் காலம் வரும்போது வீட்டுல காபி போட்டு கொடுத்த லேட் ஆயிடுச்சு சொல்லாம சீக்கிரமா போயிட்டு வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.